ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நைட்டி தாங்க எடுத்தேன். இது நான் எடுத்தது எல்லோ கலர் நைட்டி. அது என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தது, வெளியூருக்கு போனப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த எல்லோ கலர் நைட்டி பார்த்திங்கன்னா நான் உள்ளூர்லேயே எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா எக்ஸல் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருந்தனால எக்ஸல் எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஜிப்பு மாடல் தான். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. துணி நல்லா இருந்தது. ஆடி ஆஃபரில் தான் எடுத்தேன். நல்லா இருந்தது. 200க்கு ஒர்த்தபுளாக தான் இருந்துச்சு. நான் எப்போதும் இந்த 250 ரேஞ்சுக்குள்ளே தான் எடுத்துக்குவேன், அதுக்கு மேலே போக மாட்டேன். இது எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தது, வெளியூரில் திருச்சியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுவும் ஆடி ஆஃபரில் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுவும் சிப்பு மாடல் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா XXL போட்டிருந்தாங்க. ஆனால் வச்சு பார்த்தா ரெண்டுமே சேம் சைஸாக தான் இருந்தது. ஆனால் இது XXL. இதனுடைய ஒரிஜினல் ரேட் பார்த்திங்கன்னா 510, தள்ளுபடி போக 390. அவங்க எடுத்துகிட்டு வந்த நைட்டிக்கு நான் ரெண்டு நைட்டி எடுத்துகிட்டு வந்த காஸ்ட்டில். ஆனால் அவங்க அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் கிளாத் நல்லா இருந்தது. அந்த க்ரீன் கலர் நைட்டி ரொம்ப கிளாத் நல்லா இருந்தது. இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. சரி, கையோடு நம்ம ஒரு ஓரம் அடிச்சிட்டோம்னு வச்சிங்களேன். நானே இந்த ஓரம் அடிக்கிறதெல்லாம் அடிச்சுக்குவேன். மிஷினில் பார்த்திங்கன்னா எல்லாம் உட்காந்துருக்கு. எல்லாத்தையும் அவங்கெல்லாம் கபோர்டில் வைக்க மாட்டாங்க, இதிலே தான் வச்சுருவாங்க. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கையோட ஓரம் அடிச்சிட்டோம்னா நம்ம தையல் விட்டுருமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் நம்ம போட்டுக்கலாம். தையல் போடக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் நைட்டியில் ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு அதே சேம் கலர் நூல் போட்டு ஒரு தையலும் கொடுத்துருக்காங்க. கிளாத்து நல்லா இருந்தது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரேட்டுக்கு தகுந்த ஒர்த்தபிள் தாங்க. அதுக்குள்ளே எல்லோ கலர் நைட்டி பார்த்திங்கன்னா அதில் ஓவர்லாக்லாம் கிடையாது. சேம் கலர் நூல் போட்டும் தைக்கவே இல்லை, ஏதோ பிளாக் கலர் நூல் போட்டு தைச்சிருந்தாங்க. கிளாத் ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. பட் ப்ரைஸ் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெண்டு துணியுமே நல்லாயிருக்கு. நான் எடுத்தோடனே புது துணியை அப்படியே வியர் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணியில் நனைச்சிடுவேன். சோப்புலாம் யூஸ் பண்ண மாட்டேன். கல்லுப்பு போட்டு நல்லா தண்ணியை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதில் புது துணியை போட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் வியர் பண்ணணும். அதுக்கப்புறம் கலர் கெமிக்கல் இருந்தாலும் நம்ம ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் இருக்கும். துணி காய வைக்கல பார்த்திங்கன்னா வெளி பக்கம் போட்டு காய வைக்காதீங்க, சீக்கிரமாக வெளுத்து போயிடும். உள் பக்கம் பரட்டி காய வச்சிங்கன்னா துணி லைஃப் லாங் நல்லாயிருக்கும், கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ட்ரிக் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.